ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 2 ரூபாய் வந்து சேமிப்பு திட்டம் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings video கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். நமக்கு தெரியும் சேமிப்பு வந்து இப்போ சேமிப்பும் கடனும் சரி பார்க்க சின்னதாக இருக்கும், லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அமௌண்ட்டாக தான் நிற்கும். ஸோ வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பெண்களுக்கான 2 ரூபா சேமிப்பு திட்டம் தான் நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் சேமிக்கவே முடியலை, எனக்கு வந்து நிறையா கடன் இருக்குது, ஒரு சின்ன சேமிப்பாச்சும் நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உழைக்கிற காசை செலவழிக்க, சாப்பிட, கடன் கொடுக்க, திருப்பி கடன் வாங்க, சாப்பிட, செலவழிக்க, இப்படியே தான் நிறையா பேரோட லைஃப் வந்து போக்கிட்டுருக்கு. அதே போல் இஎம்ஐலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. சின்னதாக கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒரு சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ அது வந்து சின்னதாக முடிஞ்சால் சின்னது, இல்லை என்னால் வந்து பெருசாக பண்ண முடியும்னாலும் ஓகே தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 ரூபா சேமிப்பு திட்டம் ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம வந்து இப்போ பார்ப்போம் கணக்குக்கு. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு இப்போ நம்ம போடணும் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வீக் இன்னையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டே ஒன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ரூபா 2 ரூபா வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம். அப்போ டோட்டல் நம்மக்கிட்ட இப்போ 2 ரூபா எடுத்து வச்சுருக்கோம். செகண்ட் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ட்டு 2 4, அப்போ 4 ரூபா. 3 இன்ட்டு 6 மூணாவது நாள் 6 ரூபா. 4 இன்ட்டு 2 8, 4 இன்ட்டு 2 8 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு வந்து 7 டேஸ் இருக்குன்னா அப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 7 2 14, அப்போ அந்த கணக்கில் வந்து நமக்கு இருக்கும். அப்போ 7 2 14, அப்போ அந்த வீக்குக்கு நமக்கு கிடைக்கும். சரியா? நம்ம மல்டிபிள் பண்ணணும். சரியா? டெய்லி 2 ரூபா நம்ம எடுத்து வைக்கிறது கிடையாது, மல்டிபிள். இப்போ இன்றைக்கி 2 ரூபா, டே 1 2 ரூபாய்னா செகண்ட் டே 4 ரூபா, அடுத்த நாள் 6 ரூபா, அடுத்த நாள் 8 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணணும். அப்போ அந்த ஒரு வீக்குக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 நாள், 7 நாளைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 14 ரூபா. அப்போ நமக்கு லாஸ்ட் நாள் வந்து 14 ரூபா எடுத்து வைக்க வரும். அப்போ அந்த ஃபஸ்ட்டு வீக் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 56 ரூபா. சரியா? நமக்கு கரெக்டாக நமக்கு கிடைக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வீக் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக 56 ரூபா நமக்கு கிடைக்கிது. சரியா? செகண்ட் வீக்லேருந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ 7 நாள் போயிட்டு அப்போ 8வது நாள், அப்போ 8 2 16, 9 2 18, இப்படி வந்து மறுபடியும் மறு 7 நாளை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணணும். அப்போது அது ஒரு டபுள் அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கும். அந்த வீக் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா 154 ரூபா. இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த ரெண்டு நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து 7 நாளைக்கு நம்ம வந்து 14 ரூபா லாஸ்ட் நாள் வந்துச்சு. நீங்கள் அதே மாதிரி ஃபஸ்ட்லேருந்தே வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, மல்டிபிள் பண்ணணும்.
7 நாளை விட்டுட்டோம் அப்படின்னா 8வது நாள் ஸ்டார்ட் பண்ணணும். 8 2 16, 9 2 18, 10 2 20, அப்படி மல்டிபிள் பண்ணி அந்த பைசாவை வந்து நம்ம எடுத்து வைக்கணும். அப்போ செகண்ட் வீக்குக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 154 ரூபா நமக்கு கிடைக்கும். சரியா? அப்போது தேர்ட் வீக் ஆரம்பிக்கும் அப்படின்னா தேர்ட் வீக்கும் அதே மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 254 ரூபா, 52 ரூபா தான். நான் 2 ரூபா கூட கூட போட்டிருக்கேன். 252 ரூபா நமக்கு தேர்ட் வீக்கு கிடைக்கும். ஃபோர்த் வீக் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 468 ரூபா. சரியா? இப்போ ஒரு மாதத்துக்கு 4 வாரம். அப்போ 4 வாரத்தில் ஃபஸ்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா 56 ரூபா, செகண்ட் வீக் பார்த்திங்கன்னா 154 ரூபா, தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா 252 ரூபா, ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா 468 ரூபா. இப்படி இந்த ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கும். சரியா? அப்போ இப்படி கிடைக்கும்போது நமக்கு அந்த மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 930 ரூபா கிடைக்கும். சரியா? 930 ரூபா. இப்போ இந்த அமௌண்ட் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக சேர்க்க முடியும். சரியா? இப்போ ரொம்ப வந்து ஹையஸ்ட்டாக நம்ம சேர்க்குற அமௌண்ட் கிடையாது. ஸோ வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு வருவோம், 2 ரூபா 3 ரூபா மிஞ்சும் நமக்கு. அதை வந்து ஃப்ரிட்ஜ் மேலே வைப்போம், இல்லை வேறு எதுலையாச்சும் போடுவோம். அப்புறம் பசங்க எடுத்து வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் வந்து சும்மா கீழே கீழே விழுந்துரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம இப்படி சேவிங்ஸ் பண்ணும்போது இது நமக்கு நார்மலாக ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இதை வந்து ஒரு உண்டியலில் நீங்கள் போட்டுக்கிட்டே வரலாம் இந்த மல்டிபிள் பண்ணி. சரியா? அப்போ அப்படி நம்ம செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஒன் மந்த்துக்கே பார்த்தோம் அப்படின்னா 930 ரூபா நமக்கு கிடைக்கும். சரியா? 930 ரூபா. அப்போது 12 மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,160 ரூபா நமக்கு கிடைக்கிது. சின்னதாக ஒரு சேமிப்பு. சரியா? இது வந்து ரொம்ப வந்து 1000 2000 3000 அப்படிங்கிற சேமிப்புலாம் கிடையாது. ஜஸ்ட் 2 ரூபா 4 ரூபா 6 ரூபா இப்படி தானே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாராலையுமே கண்டிப்பாக பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நமக்கு கோல் வேணும். இது பார்க்க ஈஸியாக இருக்குது அப்படின்றத வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பட் நீங்கள் செய்யணும் கண்டிப்பாக. இது வந்து என்னப்பா வருஷத்துக்கே 11,600 தான் கிடைக்குதா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வேஸ்ட்டு. சரியா? ஸோ சின்னதாக ஒரு சேமிப்பு, நம்மள்ட்ட மிஞ்சிற காசை நம்ம சேமித்து வைக்கும்போது இவ்வளோ அமௌண்ட் நமக்கு கிடைக்கும். அதே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம இப்படியே சேமித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55,800 நமக்கு கிடைக்கும். சரியா? அப்போது இந்த அமௌண்ட் பெருசு. நமக்கு வந்து பெரிய வந்து காசு வந்து நம்ம ஒன்றும் ரொம்ப சேமிக்கணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை. நார்மலாக இப்படி ஒரு குட்டி சேமிப்பு. சரியா? ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மல்டிபிள் பண்ணி அந்த மந்த்துக்கு நம்ம மல்டிபிள் பண்ணி அந்த ரெண்டு ரெண்டு ரூபாயை நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஜஸ்ட் சிம்பிள் வந்து மெத்தட் தான். பட் சேமிப்பு வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு 11,160 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கும். ஸோ வந்து ரொம்ப ஈஸி தான் நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய gold savings, money savings video கொடுத்துருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.